இப்போது மட்டனில் கொஞ்சமாக உப்பை போட்டு, சாரி மட்டனில் மஞ்சள் போட்டு கழுவ போகிறேன். மழை வேற வர்ற மாதிரி இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள், சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நானுமே சாப்பிட்டு பார்த்தேன்.
ஹாய் செல்லக்குட்டி, சார் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா சண்டே சமையல். ஸோ நான் இன்றைக்கி என்னென்ன சமைக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு என்ன சமைக்க போகிறோம் ஃபஸ்ட் அப்படின்னா சிக்கன் மட்டன் ரெண்டுமே சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு வந்து வச்சிடலாம். சாப்பாடு வந்து சைடில் வெந்துட்டுருக்கு. மட்டன் குழம்புக்கான மசாலா வந்து நான் வணக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். சரி, அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே வாங்க. சாப்பாடு வந்து இங்கே தக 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 தகன்னு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ வேகட்டும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து மட்டன் குழம்புக்கு நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, இருங்க அந்த ஸ்பூனை காமிச்சிடுறேன் காமிச்சிடுறேன். இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் மல்லித்தூள், ஒவ்வொரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு, இதில் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். அவ்வளோதான் போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து வதக்கி ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு மட்டனை தாளிச்சு விட்டுடலாம். எங்கள் அப்பா வந்து கொஞ்சமாக மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் வைக்கிற மட்டன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா சாப்பிடுவார். இன்றைக்கி வந்து நம்ம நல்லபடியாக வைக்க போகிறோம் மட்டன் குழம்பு. ஸோ இதை கழுவிட்டு தாளிச்சு விட்டுடுறோம். அப்புறம் சிக்கனை வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்ட்டு இருக்கேன், குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன். எப்படி அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் மட்டன் குழம்பு எப்படி வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதையும் ஆட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மாற்றிக்கிறேன். ஓகே வாங்க.
இங்கே வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு, இங்கே வதக்கி வச்சுருக்கேன். இப்போது மட்டனில் கொஞ்சமாக உப்பை போட்டு, சாரி மட்டனில் மஞ்சள் போட்டு கழுவ போகிறேன். மழை வேறு வர்ற மாதிரி இருக்குது.
குக்கரை வந்து அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு தேவைன்ற அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் சூடாகட்டும். இதில் வந்துட்டு சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பொரியட்டும்.
இதில் வந்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் போடும்போது கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் எண்ணெயில் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்ருங்க. எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த மட்டனை வந்து உள்ளே போட்டுடலாம். நல்லா இந்த எண்ணெயோடய கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். ஸோ சாப்பாடு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடை வடிச்சிடலாம். ஸோ சாப்பாடு வந்து வடித்தாச்சு. இப்போ வந்து நான் மசாலா அரைக்க போகிறேன். மசாலா கூட கொஞ்சமாக ஒரு ஒரு கீத்து தேங்காய் வந்து நறுக்கி போட்டிருக்கேன். ஸோ இதையும் வந்து நம்ம மசாலா அரைச்சிடலாம். மழை காற்று அடிக்குது, பயங்கரமாக காற்று அடிக்குது. ஸோ மட்டன் வந்துட்டு இங்கே கொஞ்சம் எண்ணெயில் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த மசாலாவை அரைச்சி ஆட் பண்ணிவிட்டு விசில் விட்டு எடுக்கணும்.
பாருங்கள், மட்டன் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கடைசியில் பத்தலைன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஊற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ இதை ப்ராப்பராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. கடைசியில் காரம் பத்தலைனாலுமே பெப்பர் பொடியை வந்து தூவிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்ற அளவு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. இதை அஞ்சாறு விசில் விட்டு தனியாக எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு ரெண்டு விசிலை விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதுக்குள்ளே மற்ற வேலைகளை பார்க்கலாம். இப்போ வந்துட்டு மட்டனை விசில் வச்சாச்சு. இப்போ சிக்கனுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். சிக்கனை வந்து கழுவி எடுத்துடலாம். சிக்கன் மட்டன், அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன ஏது அப்படின்றது தெரியல, பார்க்கலாம். ஸோ சிக்கனை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நீட்டாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
சிக்கனை வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதில் கொஞ்சம் சோம்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா அதோடய விதையை எடுத்துகிட்டு கூட போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. ஓகே, இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, அந்த எண்ணெயில் அந்த அந்த மஞ்சத்தூளும் மிளகாய் தூளும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஒரு சூப்பரான ஒரு கலர் வரும். அதனால தான். ஓகே, ஸோ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருந்த சிக்கனையும் உள்ளே தூக்கி போட்டு அதை ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பை போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஸோ அது வேகட்டும். சைடில் வந்துட்டு இப்போது சிக்கன் மட்டன் குழம்பு வந்து விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு உள்ளே போட்டுடலாம். சீரியஸாக பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறீங்களா நீங்கள்? வாங்க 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 பாருங்கள். மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டன் கம்மியாக எடுத்தாலுமே பரவாயில்ல, உருளைக்கிழங்கு கூட போட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ உருளைக்கிழங்கை உள்ளே போட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றி பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிரும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன். சிக்கனில் உப்பு பிடிக்கல பிடிக்கல இந்த சென்ஸ் அப்படின்னா ரொம்ப இல்லை, ஆனால் உப்பு இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு சிக்கனில் இதை நான் என்ன போடுறேன் அப்படின்னா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூளும் சிக்கன் மசாலாவும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வற்ற விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நானுமே சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து தக்காளி ரசம் வந்து வச்சுருக்கேன். இது எப்படி வைக்கிறதுனா, தக்காளி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி தாளிச்சிட வேண்டியது தான். இப்போ வந்துட்டு நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கான சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை அப்படியே சைடில் பொரித்து எடுத்துட்றேன்.
ஸோ இப்போ என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? வாங்க. சாப்பாடு சுட சுட இருக்குது, நல்லா சுட சுட சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ரசம் நல்லா இருந்தது இன்றைக்கி ரசம். அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் குழம்பு. இது வந்து நான் ஒரு ஒரு செமி கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு. நான் மட்டன் குழம்பு சாப்பிட மாட்டேன் தான், ஆனால் எனக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்துக்கும் சாப்பாடை வச்சு கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட வந்துட்டேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? நான் வந்து மட்டன் சாப்பிட மாட்டேன், சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவேன். சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் பொரிச்சது, ரசம் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க. நல்லா சுட சுட இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்தாச்சு. வச்சு கொடுத்துட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது சிக்கன் வந்து என்னோடய ஃபேவரட். நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye, love you so much. நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் செல்லக்குட்டீஸ்.